தீவனூர் பொய்யாமொழி pillaiyar. திண்டிவனத்திலிருந்து பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் செஞ்சி செல்லும் சாலையில் இருக்கிறது தீவனூர். திருவண்ணாமலைக்கு போகும் மார்க்கத்தில் தீவனூர் உள்ளதால் பேருந்து வசதிகள் அதிகம் உள்ளது. கணநாதர் இங்கு லிங்க ரூபமாய் இருப்பதால் கணபதி லிங்கம் எனப்படுகிறார். நந்தி அவருக்கு முன்பாக அமர்ந்துள்ளது. மூஞ்சூறும் யானையும் வாகனமாய் இருக்கின்றன. லிங்க வடிவில் விநாயகர் இருந்தாலும் பாலபிஷேகம் செய்கையில் தும்பிக்கையோடு பிள்ளையார் தரிசனம் தருவது அற்புத காட்சி. விழுது விடாத அதிசய ஆலமரத்தின் அடியிலிருந்து அருள் பாலிக்கும் அற்புத விநாயகர் பொய்யாமொழி பிள்ளையார். இவரை நெல் குத்தி தந்த விநாயகர் என்றும் சொல்கிறார்கள். இந்த கோவிலின் பிரகாரத்தை வலம் வந்தால் விதவிதமான விநாயகர்களின் தரிசனம் காணலாம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு இங்குள்ள சிறுவர்கள் கண்டெடுத்து நெல்குத்தி பயன்படுத்திய இந்த லிங்க விநாயக திருமேனியே பிறகு பிரதிஷ்டை செய்யப்பட்டு பொய்யாமொழி பிள்ளையார் என்றும் வணங்கப்படுகிறார். கேட்ட வரத்தை பொய்க்காமல் நிறைவேற்றி தரும் இவரின் கோவிலுக்கு பின்புற குளக்கரையையொட்டி மூன்று ஆலமரங்கள் உள்ளன. இந்த மூன்றும் மும்மூர்த்திகளின் வடிவாக கருதப்படுகின்ற தெய்வ மரங்கள். இந்த திருக்கோவில் திருமண தோஷம் நீக்கும் தலமாகும். குழந்தை பேறு அளிக்கும் தலமாகவும் சிறப்புற்று விளங்குகிறது. குடும்பம் குடும்பமாக இங்கு வந்து பொங்கலிட்டு படையலிட்டு வேண்டிக் கொள்ளும் வழக்கம் பல பக்தர்களிடம் உள்ளது. புது வீடு கட்டியவர்கள், புதிய வாகனம் வாங்கியவர்கள் இங்கு வந்து வேண்டிக் கொள்வது வழக்கம். சுற்றுவட்டார மாவட்டங்களில் யாருக்கு திருமணம் நடைபெற்றாலும் இங்கு வந்து புதுமண தம்பதிகள் பிள்ளையாரின் ஆசி வாங்கி செல்கிறார்கள். எப்பொழுதும் பல அதிசயங்களை அற்புத அனுபவங்களையும் அளிக்கும் இந்த பிள்ளையார் தமிழகத்தின் பிரசித்தி பெற்ற கணபதிகளில் ஒருவர் எனலாம். மரக்காணம் சூனாம்பேட்டை ஜமீனுக்கு சொந்தமான தென்னந்தோப்புக்கு வந்த ஒரு பக்தர் பொய்யாமொழி பிள்ளையாருக்கு உடைக்க என்று ஒரு தேங்காய் கேட்டிருக்கிறார். அப்பொழுது அங்கிருந்த தோப்புக்காரர்கள் பிள்ளையாருக்கு தேங்காய் கொடுக்காவிட்டால் அவற்றுக்கு என்ன கொம்பா முளைத்துவிடும் என்று ஏளனம் பேசி அனுப்பிவிட்டனர். மறுநாளே தோப்பிலிருந்த எல்லா தேங்காய்களுக்கும் தும்பிக்கை போன்ற கொம்பு நிஜமாகவே முளைத்து விட்டதாம். இதனால் பயந்து போன தோப்பின் சொந்தக்காரர்கள் இந்த பிள்ளையாரை வேண்டி வணங்கி தேங்காய்களை வழிபாட்டுக்கு கொடுத்தார்களாம். கொம்பு முளைத்த தேங்காய்களில் ஒரு குலை இன்றும் இங்கு கட்டப்பட்டுள்ளது.
சித்திரை மாதம் பிரம்மோற்சவம், மாசி மாசம் தீர்த்தவாரி, ஆங்கில புத்தாண்டு, காணும் பொங்கல், சங்கடஹர சதுர்த்தி என இங்கு பல விழாக்கள் இங்கு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. தேசிங்கு மன்னன் செஞ்சியை ஆண்டு வந்த காலத்தில் இப்பகுதியில் ஆடு மாடு மேய்க்கும் சிறுவர்கள் வயல்களிலிருந்து நெற்கதிர்களை திருடி பறித்து வந்து நெல்லை உதிர்த்து அவைகளை ஒன்று சேர்த்து ஒரு கல்லை கொண்டு நெல்லை குத்தி அரிசியாக்கி தின்று வந்தார்கள். ஒரு நாள் சிறுவர்கள் நெல் குத்த கல் தேடிய போது யானை தலை போன்ற தோற்றமுடைய ஐந்து அங்குல நீளத்தில் கல் ஒன்று கிடைத்தது. அந்த கல்லால் நெல்லை குத்த முடியவில்லை. இதனால் அந்த கல்லை நெற்குவியலின் மீது வைத்துவிட்டு வேறு கல்லை தேடி போனார்கள். வேறு கல் கிடைக்காமல் திரும்பி வந்து பார்த்தபோது அவர்கள் வைத்துவிட்டு போன நெற்குவியலிலிருந்து நெற்கள் குத்தப்பட்டு அரிசி, தவிடு, உமி என தனித்தனி குவியலாக இருந்தது. இதை கண்ட சிறுவர்கள், இது சாதாரண கல் இல்லை, நெற்குத்தி சாமி கல், இதை பத்திரமாக வைத்திருக்க வேண்டும். நாம் தினமும் திருடி வரும் நெல்லை இது குத்தி அரிசியாக்கும், இதை யாருக்கும் தெரியாமல் மறைத்து வைக்க வேண்டும் என கூறியபடி அந்த கல்லை யாருக்கும் தெரியாமல் மறைத்து வைத்துவிட்டு வீடு திரும்பினர். மறுநாள் திரும்பி வந்து பார்த்தபோது அந்த கல்லை காணவில்லை. இதனால் மனமுடைந்த சிறுவர்கள் பல இடங்களில் தேடினார்கள். ஆனால் கிடைக்கவில்லை. உடல் சோர்ந்து போன சிறுவர்கள் தாகம் தீர தண்ணீர் குடிப்பதற்காக அங்கிருந்த குளத்தில் இறங்கிய போது குளத்தில் ஓரிடத்தில் குபுகுபுகென நீர்க்குமிழிகள் தொடர்ந்து வந்தது. இதை கண்ட சிறுவர்கள் குளத்தில் குதித்து நீர்க்குமிழிகள் வந்த இடத்தில் மூழ்கி பார்த்தபோது காணாமல் போன அந்த கல் இருந்தது. இதை கண்ட சிறுவர்கள் அந்த கல்லை எடுத்துக்கொண்டு கரைக்கு வந்து தாங்கள் திருடி வந்த நெற்குவியல் மீது வைத்தார்கள். கல்லை நெற்குவியல் மீது வைத்ததும் அந்த நெற்குவியல் அரிசி, தவிடு, உமி என தனித்தனியாக பிரிந்தது. இதனால் மகிழ்ச்சியடைந்த சிறுவர்கள் அந்த கல்லை ஒரு மரத்தடியில் வைக்கோலால் கட்டி வைத்துவிட்டு வீட்டுக்கு சென்று விட்டனர். மீண்டும் மறுநாள் திரும்பி வந்து பார்த்தபோது கல்லை காணவில்லை. அதை தேடிய போது மீண்டும் குளத்தில் நீர்க்குமிழ்கள் வந்தது. இறங்கி பார்த்தபோது குளத்தில் கல் இருந்தது. அதை எடுத்து வழக்கம் போல் நெல்லை குத்தி சாப்பிட்டார்கள். இவ்வாறு பல நாட்கள் நடந்து வந்த அதே நேரத்தில் கிராம மக்கள் வயல்களில் நெற்கதிர்கள் திருடு போவதாக ஊர் பெரியவரான ஏகாம்பரத்திடம் முறையிட்டனர். அவருடனே வீடு வீடாக சோதனை செய்ய உத்தரவிட்டார். வயதான ஒரு கிழவி வீட்டில் நிறைய நெல்லூமி குவியல் இருந்தது. அதனால் அந்த கிழவிதான் நெல்லை திருடினாள் என முடிவு செய்து தண்டனை வழங்க தீர்மானிக்கும் போது அந்த கிழவி, ஐயா, இந்த உமிகளை மாடு மேய்க்கும் சிறுவர்களிடம் கிரயத்திற்கு பெற்றேன் என கூறி அந்த சிறுவர்களை அடையாளம் காட்டினார். அவர்களை விசாரித்த போது அந்த கல்லின் மகிமையை கூறினார்கள்.
அந்த கல் மூலம் குத்தப்பட்ட உமியை பல நாட்களாக கிழவியிடம் விற்று வருவதாகவும், பகலில் வெளியே இருக்கும் இந்த கல் இரவில் குளத்தில் போய்விடும் எனவும் கூறினார்கள். அந்த கல்லை ஏகாம்பரம் கைப்பற்றி தன் வீட்டிற்கு எடுத்து சென்றார். அன்றிரவு அவர் கனவில் தோன்றிய விநாயகர், நீர் கொண்டு வந்த கல்லை கல்லாக நினையாதே, நீ விபூதி அணிந்து ருத்ராட்சம் தரித்து இடைவிடாமல் என்னை பூஜித்து வருவாயானால் என்னை அடையும் பாக்கியம் பெறுவாய் என கூறி காட்சி தந்து மறைந்தார். இதனால் திடுக்கிட்டு எழுந்த ஏகாம்பரம் திகைத்து போனார். யானோ வைணவன், நெற்றியில் திருநாமம் இடுபவன், நான் எப்படி நெற்றியில் விபூதியும் கழுத்தில் ருத்ராட்சம் தரிப்பது? இது முற்றிலும் மாறுபாடாக இருக்குமே என வழக்கம் போல வைணவராகவே இருந்தார். இதையறிந்த அவரின் இளைய சகோதரர் வெங்கடாச்சலம், அண்ணா, நமக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது, பிரணவமூர்த்தியின் தியானத்தை அனைவரும் அனுசரிக்கலாம் என கூறி சமாதானப்படுத்தி இருக்கிறார். ஆனால் ஏகாம்பரம் ஏற்கவில்லை. இதனால் வெங்கடாச்சலம் இரவில் கல் மறைந்து கொள்ளும் குளம் அருகே சிறு குடிசை கட்டி ஒரு கோவிலை உருவாக்கி அதில் நெற்குத்தி கல்லை வைத்து பூஜை செய்ய ஆரம்பித்தார். அதிலிருந்து அவர் வாழ்க்கை சிறந்து விளங்கியது. விநாயக பெருமானை தொழ மறுத்த ஏகாம்பரம் செல்வ செழிப்பை இழந்து வறுமையடைந்தார். பின்னர் இளைய சகோதரருடன் நெற்குத்தி கல் விநாயக பெருமானை விதிப்படி பூஜிக்கத் தொடங்கினார். இந்த சமயத்தில் வாலாஜாபேட்டை ஸ்ரீமத் சட்டநாதர் சுவாமிகள் சிஷ்யரான முருகப்பன் என்ற மளிகை வியாபாரி உளுந்தூர்பேட்டை சந்தைக்கு நூறு பொதி மாட்டின் மீது நூறு மிளகு மூட்டை ஏற்றிக்கொண்டு செல்லும் சமயத்தில் வழியிலுள்ள தீவனூர் கிராமத்தில் விநாயக பெருமான் கோவிலில் தங்கி சமையல் செய்து சாப்பிட நேர்ந்தது. அப்பொழுது கோவிலை பராமரிக்கும் ஏகாம்பரம் சுவாமியின் பொங்கல் விநியோகத்திற்கு முருகப்பனிடம் கொஞ்சம் மிளகு கேட்டார். அதற்கு அவர், இது மிளகில்லை, உளுந்து என்றார். ஏகாம்பரம் மறுமொழி பேசாமல் மிளகின்றி பொங்கல் செய்து விநாயகருக்கு நிவேதித்தார். பின் முருகப்பன் உளுந்தூர்பேட்டைக்கு சென்று சந்தையில் விலை பேசி முன்பணம் பெற்று மிளகு மூட்டைகளை ஒப்படைக்கும் போது மிளகு மூட்டைகள் உளுந்து மூட்டைகளாக இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இது என்ன நியாயம் என அழுது புலம்பினார். அப்பொழுது, என் சன்னிதானத்தில் கூறியபடி மிளகு உளுந்து மூட்டையாகிவிட்டது. நீ பொய்மொழியுடையான், யானோ பொய்யா மொழியுடையேன். என் கோவில் சென்று உன் குற்றத்தை மன்னிக்கும்படி பிரார்த்தித்தால் உளுந்து மிளகாகும் என்று ஒரு அசரீரி வாக்கு உண்டாயிற்று. இதை கேட்ட முருகப்பன் வியப்படைந்து மூட்டைகளுடன் தீவனூருக்கு வந்து விநாயகர் சன்னதியில் இந்த வியாபாரத்தில் பாதி லாபம் உமக்கே அர்ப்பணம் செய்கிறேன் என மனமுருக வேண்டி மன்னிப்பு கேட்டுவிட்டு உளுந்தூர்பேட்டை சந்தைக்கு மூட்டைகளுடன் திரும்பினார். அங்கு சென்று பார்த்தபோது உளுந்து மூட்டைகள் மிளகு மூட்டைகளாக இருந்தன. அதை எடுத்து சென்று தீவனூரில் விநாயக பெருமானுக்கு கற்களால் கோவில் அமைத்து பொய்யாமொழி விநாயகர் என திருப்பெயரில் பதிகம் பாடினார். அன்று முதல் இக்கோவிலுக்கு அனைவரும் வந்து தங்கள் மனதில் உண்மைகளை மட்டும் பொய்யாமொழி விநாயக பெருமானிடம் கூறி பரிகாரம் பெற்று செல்கிறார்கள்.